வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி பேசப்போகிறோம். சுய முன்னேற்றம். நீங்கள் உங்களின் சிறந்த வடிவமாக மாற விரும்பினால் இந்த வீடியோவை முடிவு வரை பாருங்கள். சுய முன்னேற்றம் என்றால் என்ன? சுய முன்னேற்றம் என்பது தினசரி சிறிய முயற்சிகளால் நம்மை சிறிது சிறிதாக மேம்படுத்திக் கொள்வது. இது சரியான மனிதராக மாறுவது அல்ல, நேற்றைய என்னை விட இன்று சிறந்தவராக இருப்பதுதான். ஏன் முக்கியம்? சுய முன்னேற்றம் இல்லாமல் நம்ம வாழ்க்கை பழைய முறைகளில் சிக்கிக்கொண்டு விடும். ஆனால் நாம் புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டால், ஒழுக்கத்தை வளர்த்து கொண்டால், உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால் புதிய வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். இது நம்பிக்கை, வெற்றி, உள்ளார்ந்த அமைதியை தருகிறது. நடைமுறை குறிப்புகள். ஒன்று. சிறிய இலக்குகள் அமைக்கவும், பெரிய கனவுகளை சிறு படிகளாக உடைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு. தினமும் கற்றுக்கொள்ளுங்கள், தினமும் பத்து நிமிடம் படிப்பது கூட உங்களை வளர்க்கும். மூன்று. நல்ல பழக்கங்களை உருவாக்குங்கள், உடற்பயிற்சி, தியானம், டைரி எழுதுதல், இதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து தொடருங்கள். நான்கு. நல்ல சூழலில் இருங்கள், எதிர்மறையான சிந்தனைகளிலிருந்து விலகுங்கள். ஐந்து. முன்னேற்றத்தை சிந்தியுங்கள், வாரந்தோறும் உங்களிடம் கேளுங்கள், கடந்த வாரத்தை விட நான் சிறந்தவரா? ஊக்கம். யாரும் ஒரே இரவில் வெற்றி பெற முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு படி எடுத்தால், ஒரு நாள் திரும்பி பார்த்தால், நீங்கள் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறீர்கள் என்று நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க, அடுத்து வரும் வீடியோக்களை தவறாமல் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் எல்லாரும் சேர்ந்து வளர்வோம்.